13 வருஷங்களுக்கு முன் இதே நாளில் கியூரியாசிட்டி ரோவர் விண்கலம் செவ்வாய் கிரகத்தில் தரையிறங்குச்சுங்க. அட்லாஸ் 5 ராக்கெட் மூலம் நவம்பர் 26, 2011 அன்று மார்ஸ் சயின்ஸ் லேப்ங்கிற விண்கலம் விண்ணில் செலுத்தப்பட்டது. அதில் தான் கியூரியாசிட்டி ரோவரும் இருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட 24 கோடி கிலோமீட்டர் தாண்டி செவ்வாயை நெருங்கியது. 9 அடி நீளமுள்ள 6 வீல்களை கொண்ட கியூரியாசிட்டி வாகனம் கேல் பள்ளத்தாக்கில் 7 திகில் நிமிடங்களுக்கு பின் மார்ஸ் சயின்ஸ் லேபில் விட்டு பிரிந்து மெதுவாக கீழே இறங்கியது. தன்னுள் பல கருவிகள் வைத்திருக்கும் ரோவர் செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பையும் தட்பவெப்ப நிலையையும் பற்றி பல தரவுகளை திரட்டி பூமிக்கு அனுப்பி வருது. இதுவரை 30 கிலோமீட்டர் பயணம் செய்த ரோவர் ஆயிரக்கணக்கான படங்களை அனுப்பியுள்ளது. ரோவர் தரையிறங்கிய இடத்தை அமெரிக்காவின் எழுத்தாளரான பிரெட்பெரி நினைவாக பிரெட்பெரி லேண்டிங்னு பேர் வச்சிருக்காங்க. இன்று வரை வெற்றிகரமாக பயணம் செய்து வரும் கியூரியாசிட்டி ரோவர் செவ்வாயில் மனிதர்களும் தங்க முடியுமா என்கிறதையும் ஆராய்ச்சி செய்து வருது. ஆச்சரியமா இருக்குல்ல?